அன்பிற்குரிய நண்பர்களே, தேர்தல் நேரங்களில் நான் குறைந்தபட்சம் இந்த பொருளை பொறுத்தவரை ஒரு 5-6 தேர்தல்களாக தொடர்ந்து கண்காணித்து வருகிறேன். அத்துமீறல்கள், விதிமீறல்கள் அப்பட்டமாக நடந்தாலும் கூட அதை அவ்வப்போது செய்தித்தாள் அல்லது தொலைக்காட்சிகள் காண்பித்தாலும் கூட கண்ணெதிரே காண்பிக்கிறார்கள். வாக்குக்கு பணம் கொடுப்பது, ஆரத்தி தட்டிலே 500 ரூபாய் பணம் போடுவது, புடவை வேட்டி கொடுப்பது, மூக்குத்தி கொடுப்பது, இன்னும் பல பொருட்கள், டெலிவிஷன் கூட கொடுத்திருக்கிறார்கள், எனக்கு தெரியும். இவைகளையெல்லாம் தொடர்ந்து காண்பிக்கிறவர்கள் அதன் பின்னால் தேர்தல் முடிந்த பிறகு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறார்களா? யாராவது தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா? ஒரு வாரம் யாராவது ஒருவராவது சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்களா? எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் தவறில்லை. நான் திரும்ப திரும்ப என் நினைவு அடுக்குகளை நெருடி நெருடி பார்க்கிறேன். என் கண்ணில் ஒன்று கூட படவில்லை. சட்டம் என்பது அதை செயல்படுத்தினால் சட்டத்தை மீறுவோருக்கு தண்டனை உண்டு என்கிற அச்சத்தை மனதில் பதிய வைத்தால் மட்டும்தான் சட்டத்துக்கு மரியாதை இருக்கும். இல்லாவிட்டால் சட்டத்தை யாரும் மதிக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு புத்தகத்திலே அல்லது பேப்பரிலே எழுதி வைத்து நாக்கால் நக்கினால் அது சட்டமல்ல. புத்தகத்தில் ஒரு ஆவணத்தில் உள்ள தடைகளை மீறினால் தண்டிக்கப்படுவார்கள் என்கிற உணர்வை, அச்சத்தை, பயத்தை, அந்த தண்டனை நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை பாதிக்கும் என்கிற எண்ணத்தை உண்டாக்க வேண்டும். எந்த காலத்திலும் இந்தியாவில் பெரிய அளவில் நடந்ததாக நான் கருதவில்லை. ஒன்றிரண்டு இடங்களிலே யாராவது ஏழைகள், பஞ்சைகள், பராரிகள் அப்படி நடந்திருக்கலாம். ஆனால் பெரிய அளவில் தேர்தலில் ஊழல் செய்தவர்கள், பணம் கொடுத்தவர்கள், பொருள்கள் கொடுத்தவர்கள், மோதிரம் கொடுத்தவர்கள், மூக்குத்தி கொடுத்தவர்கள், தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தவர்கள் யாரும் தண்டிக்கப்பட்டதாகவே எனக்கு நினைவில் இல்லை. திரு சென்னாரெட்டி ஆந்திராவினுடைய ஒன்றுபட்ட ஆந்திராவினுடைய முதலமைச்சராக இருந்தவர். அவர் தண்டிக்கப்பட்டார். 6 ஆண்டு காலம் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்கிற தண்டனை இருந்தது. என்ன நடந்தது? அதன் பிறகு அவர் தமிழ்நாட்டுக்கு கவர்னராக அனுப்பப்பட்டார். தேர்தலில் போட்டியிடவே கூடாது 6 ஆண்டுகள் என்றால், 6 ஆண்டுக்கு பிறகு ஒரு முழு மாநிலத்தின், தமிழ்நாடு போன்ற மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த அட்மினிஸ்ட்ரேஷனை, ஆளுமையை, நிர்வாகத்தை அந்த மனிதரிடம் ஒப்படைத்தால் நாம் சட்டத்தை மதிக்கிறோமா, எள்ளி நகையாடுகிறோமா, பார்த்து சிரிக்கிறோமா என்பதை மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். நான் இந்த கட்சி அந்த கட்சி என்று சொல்லவில்லை. ஒவ்வொரு கட்சியும் இதைத்தான் செய்கிறது. பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், எல்லா கட்சிகளுக்கும் சட்டத்தை விதியை மீறுகிறார்கள், பணம் கொடுக்கிறார்கள். 10 பேர் போகலாம் ஒரு இடத்துக்கென்றால் 20 பேர் போகிறார்கள். அவர்களுக்கு ஏதோ ஒரு வழக்கு பதியப்படுவதாக அவ்வப்போது தொலைக்காட்சியிலே அல்லது பத்திரிகைகளிலே செய்தி வருகிறதே தவிர எந்த விதமான பாதிப்பும் அவர்களுக்கு பண பாதிப்பு இல்லை. சிறையில் அவர்களுடைய சுதந்திரத்தை பாதிக்கிற வகையில் தண்டிக்கப்படுவதில்லை. அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதில்லை. எதுவும் இல்லை. அவர்கள் சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். இதனாலே ஒவ்வொரு தேர்தலிலும் இப்படி சட்டத்தை மீறுவது, விதிகளை துவசம் செய்வது, மிதிப்பது, மதிக்காமல் நடந்து கொள்வது என்கிற எண்ணம் தூண்டப்பட்டு அதிகமாகிறது. என்ன செய்து விடுவார்கள் என்கிற எண்ணம் வருகிறது. அதை மாற்ற ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும்.
இது இந்தியாவினுடைய ஒரு மாநிலத்தில் நடப்பது மட்டுமல்ல, எல்லா மாநிலங்களிலும் எல்லா தேர்தல்களிலும், அது பஞ்சாயத்து தேர்தலாக இருக்கலாம், நகராட்சி தேர்தலாக இருக்கலாம், கார்ப்பரேஷன் தேர்தலாக இருக்கலாம், சட்டமன்ற பாராளுமன்ற இடைத்தேர்தல்கள், அத்தனை தேர்தலிலும் இதுதான் நடக்கிறது. ஜெயலலிதா இதை செய்தார். எதையெல்லாம் செய்யக்கூடாது என்றால் சட்டம் தடுக்கிறதோ அதையெல்லாம் அவர் இடைத்தேர்தலில் போட்டியிட்ட போது செய்தார். தேர்தல் ஆணையம், அன்றைக்கு தலைமை தேர்தல் ஆணையர் தமிழ்நாட்டை சார்ந்தவர், அவர் சொல்லுகிறார், சட்டத்தை காக்க வேண்டியவரே மீறினால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? அவ்வளவுதான் அவர் செய்தது. ஒரு வழக்கு போடப்படவில்லை, தண்டிக்கப்படவில்லை. அவரை பார்த்து அவர் கட்சிக்காரர்கள், அதை அந்த கட்சிக்காரர்களை பார்த்து ஏனைய கட்சிக்காரர்கள், திமுக 5 மணிக்கு பிரச்சாரம் முடிய வேண்டுமென்றால் 7:30 மணி வரை மாலை கேட்கிறார்கள். 10 மணிக்கு மைக்கை நிறுத்திவிட வேண்டுமென்றால் தொடர்ந்து தலைவர் பேசிக்கொண்டிருக்கிறார். ஒரு 150 ரூபாய் அந்த மைக்கு கட்டியவன் மீது ஃபைன் போடுகிறார்கள். சட்டத்தை காப்பாற்றி விட்டதாக அவர்களை அவர்களே சாந்தப்படுத்திக் கொள்கிற ஒரு ஆற்றுப்படுத்துகிற மனசாட்சியை தடவி பாலிஷ் போட்டுகிற கொள்ளுகிற முயற்சியை தவிர தண்டனை அல்ல. மைக்குக்காரன் என்ன செய்வான்? 1500 ரூபாய் கொடுத்து மைக்கு வைத்திருக்கிறார்கள், வந்திருக்கிறான். அவனை யாராவது ஒரு மாநில அமைச்சரை, அகில இந்திய தலைவரை, அகில இந்திய மந்திரியை, மாவட்ட செயலாளரை நிறுத்து பேசக்கூடாது என்று சொல்லக்கூடிய அதிகாரமும் தைரியமும் ஆளுமையும் திறமையும் இருக்குமா? நீ மைக்கு கட்டியவனுக்கு 10 மணிக்கு பேச்சை முடிக்க வேண்டும், 7 மணிக்கு முடிக்க வேண்டும், 5 மணிக்கு பிரச்சாரத்தை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மீறி செய்கிறார்கள். வழக்கு போடப்படுகிறது. யார் மீது? மைக்கு கட்டியவன் மீது, ஒரு ஏழை தொழிலாளி மீது. அவனை விட்டு 500 ரூபாய் ஃபைன் கட்ட சொல்லுகிறார்கள். தொடர்ந்து நான் இதை பார்த்து வருகிறேன். இந்த தேர்தலில் ஓபிஎஸ் பணம் கொடுக்கிறார். நண்பர்களே, இந்த நாட்டினுடைய 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் இன்றைக்கு ஒரு தொகுதியிலே இருக்கிறவர் பணம் கொடுக்கிறார். நேற்று நெல்லை எக்ஸ்பிரஸில் பாஜகவினுடைய ஒரு வேட்பாளர், அவர்களுடைய சட்டமன்ற கட்சி தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற கட்சி தலைவர் 4 கோடி ரூபாய் மாட்டியிருக்கிறது. அவர் பணம் என்று சொல்லுகிறார்கள், எனக்கு தெரியாது, இருக்கலாம். இப்படி பல்வேறு இடங்களில் உதயநிதி ஸ்டாலினை பார்க்க வந்தவர்களுக்கு, கூட்டத்துக்கு வந்தவர்களுக்கு கூட்டம் முடிந்தவன் நிற்க வைத்து பணம் கொடுக்கிறார்கள். இப்படி பல பேர், ஒருவர் ரெண்டு பேர் அல்ல. நான் யார் பெயரையும் சொல்லி யாரையும் மனவேதனைக்கு உள்ளாக்க விரும்பவில்லை. அநேகமாக எந்த கட்சியும் விதிவிலக்கல்ல. எடப்பாடி கூட்டத்துக்கு வந்தவர்களுக்கும் பணம் கொடுக்கப்படுகிறது, முதலமைச்சர் கூட்டத்துக்கு வந்தவர்களுக்கும் பணம் வழங்கப்படுகிறது. ஒன்று ஆரத்தியில் போடப்படுகிறது, அல்லது எதற்கென்று தெரியாமல் பணம் கொடுக்கிறார்கள், அல்லது அவர்கள் 500 ரூபாய் கூலிக்கு அழைத்து வரப்பட்டு தலைக்கு 500 ரூபாய் கூலி பட்டுவாடா செய்யப்பட்டு சாப்பாடு ஓட்டப்பட்டு அனுப்புகிறார்கள். வண்டி வாகனங்கள், அவர்களை அழைத்து வருகிற வண்டிகள் வாகனங்கள் இவர்கள் ஏற்பாடு செய்ய, அந்த சம்பந்தப்பட்ட கட்சிக்காரர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். இந்த தொடர்ந்த விதிமீறல்கள் எந்த காலத்திலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு தண்டிக்கப்படுவதில்லை என்பதுதான் மிகுந்த வருத்தத்துக்குரிய விஷயம். இதற்கு என்ன காரணம் என்று கொஞ்சம் தீவிரமாக சிந்தித்தால், ஒவ்வொரு மாநிலத்திலும் தேர்தல் ஆணையம், தலைமை தேர்தல் அதிகாரி இவர்களெல்லாம் இருக்கிறார்களே தவிர அவர்கள் மாநில அரசினுடைய ஊழியர்கள். ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கலாம், அல்லது ஒரு சீனியர் ஸ்டேட் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கலாம், under secretary, deputy secretary, joint secretary, பிரிவு மேலாளர்கள், செக்ஷன் ஆஃபீஸர், இவர்கள் அங்கு பணிபுரிகிறார்கள். தேர்தல் காலங்களிலே சாதாரண நேரங்களிலே 4 பேர் இருந்தால் தேர்தல் காலங்களிலே 12 பேர் வேலை செய்கிறார்கள். முடிந்த பிறகு அவர்கள் திரும்பவும் தமிழ்நாடு அரசு பணிக்கு வந்து விடுகிறார்கள். இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலத்திலும் நடக்கிறது. அவர்கள் அடிப்படையில் ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் டெபுடேஷனாக அங்கே போய் கொஞ்ச காலம் பணி செய்துவிட்டு வெளியே வருகிறார்கள். எனவே அவர்கள் நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை. டிடிவி ஆர்கே நகரில் பணியாற்றிய போது பணம் கொடுத்து ஒரே தெருவில் பாதி பேருக்கு கொடுத்தார், பாதி பேருக்கு பணம் கொடுக்கவில்லை என்று பணம் வராத வந்து சேராத அடுத்த பாதி தெருவை சார்ந்தவர்கள் ரோட்டை மறியல் செய்து பஸ்கள் நிறுத்தப்பட்டு அதற்கு வழக்கு பதியப்பட்டு அதை அதிமுக ஆட்சியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வழக்கை கொன்று விட்டார்கள். உயர்நீதிமன்றத்துக்கெல்லாம் போனார்கள். உயர்நீதிமன்றமும் 2-3 முறை சத்தம் போட்டது, அதோடு நிறுத்திவிட்டார்கள். அவர்களுக்கு அதற்கு மேல் திராணி இல்லை. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் நடக்கிறது. திரு டிடிவி அவர்கள் அகில இந்திய தேர்தல் கமிஷனுக்கு சின்னம் பெற பணம் கொடுத்தார் என்று குற்றச்சாட்டுகள், கைது செய்யப்பட்டார், சிறையில் இருந்தார். ஒரு 2 மாதம் என்று எண்ணுகிறேன், சிறையிலே கூட இருந்தார், ஜாமீனில் வந்திருக்கிறார். அந்த வழக்கை கூட எத்தனை ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிறது. யாரையும் தேர்தல் காலங்களில் எந்த விதிமுறைக்கும் அது எவ்வளவு கடுமையான விதிமீறலாக இருந்தாலும் இவர்கள் வழக்கு போடுவதும் இல்லை, தண்டனை வாங்கி கொடுப்பதும் இல்லை. ஒருவேளை தேர்தல் ஆணையம் என்பதை ஒரு காலத்திலே காவல்துறைதான் இன்றைக்கு ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர்கள் செய்கிற பர்மிட் கொடுப்பது, லைசன்ஸ் கொடுப்பது, இந்த வேலைகளை செய்து வந்தார்கள். பிறகுதான் அவர்களை தனியாக பிரித்து எடுத்து வந்தார்கள். அப்படி ஏதாவது தேர்தல் ஆணையம் என்பதை ஒரு தனி ஆட்டானமஸ் பாடியாக தேர்தல் நேரத்துக்கு மட்டும் அல்லாமல் இவர்கள் ஒரு பர்மனண்ட் பாடியாக அவர்களுக்குரிய அதிகாரத்தை கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொன்னால்தான் அந்த அதிகாரிகள் நாம் எப்போதும் ஸ்டேட் கவர்மெண்ட் சர்வெண்ட், இந்த நேரத்தில் இந்த நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறோம், திரும்ப ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு அதிகாரியாக போவோம், அங்கே நம்ம இப்போது வழக்கு போட்டால் பழி வாங்கி விடுவார்கள், இந்த கட்சியும் ஆட்சியில் இருந்தால் பழிவாங்கும், இன்னொரு கட்சியும் பழிவாங்கும் என்று இரண்டு கட்சியின் மீதும் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதில்லை. அவர்களை தனியாக வெளியே கொண்டு வந்து விட்டால்தான் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிற ஒரு ஆண்மையுள்ள அதிகாரி ஒருவனாவது வருவான். இல்லாவிட்டால் தொடர்ந்து விதிமீறல்கள் போய்கொண்டுதான் இருக்கும். எந்த காலத்திலும் தடுக்க இயலாது. எவ்வளவெல்லாம் நடிக்கிறார்கள் இந்த கலெக்டர்கள். ஒருவர் மீனவ படகில் ஏறிக்கொண்டு நீங்கள் எல்லோரும் ஓட்டு போட வேண்டும் என்று பிரச்சாரம் செய்கிறார். கடலிலே போய் நான் வெட்கப்படுகிறேன். இன்னொரு பெண்மணி நடுரோட்டில் நின்று கொண்டு பிரச்சாரம் செய்கிறார்.
ஒரு மாவட்ட கலெக்டர், அதாவது தாங்கள் மிக மிக சுறுசுறுப்பாகவும் ஆர்வமாகவும் கொஞ்சம் கூட தொய்வில்லாமலும் தேர்தல் நடத்தை முறை விதிகளை பின்பற்றுவதாக நடைமுறைப்படுத்துவதாக காட்டிக்கொண்டு இப்படி மீன்பிடி படகில் ஏறி போவது, ஒரு அதிகாரி நடனமாடுகிறார், ஒரு பெண் அதிகாரி நடுரோட்டில் நின்று கொண்டு அவர் மைக்கு வைத்து கொண்டு கத்தவில்லை, அவ்வளவுதான், ஓட்டு போட வேண்டும் ஓட்டு போட வேண்டும் என்று 3 முருங்கைக்காய் 5 ரூபாய், 3 முருங்கைக்காய் 5 ரூபாய் என்பதை போல கூவுகிறார். பள்ளி மாணவர்கள் பாவம், வெயிலிலே அவர்களை 500 பேரை நடுரோட்டில் அழைத்து வந்து அவர்களை விட்டு ஒரு விழிப்புணர்வாம் வாக்களிக்க வேண்டும் என்று இப்படியெல்லாம் ஒரு ஷோ காண்பிக்கிறார்களே தவிர உண்மையான நடவடிக்கை எந்த அதிகாரியும் எடுக்கவில்லை. ஒரு இப்படி ஏதாவது ஒரு 10 கட்சி 10 வேட்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுத்து ஒரு பயம் வந்தால்தான் சட்டம் மதிக்கப்படும். திரு ஓபிஎஸ் கையிலிருந்தே பணம் கொடுக்கிறார், அவரே கொடுக்கிறார், யாரோ அல்ல. உடனே அவர் தேர்தலில் இருக்கக்கூடாது, வீடியோ இருக்கிறது, அவர் பணம் கொடுத்த வீடியோ இருக்கிறது. மற்றவர்கள் யாரோ கொடுத்தார்கள், இங்கு ஓபிஎஸ்ஸே கொடுக்கிறார். திரு அண்ணாமலை ஒரு நியாயம் கற்பிக்கிறார். இது ஒரு பண்பாடு, ஒரு மரபு. மரபும் பண்பாடும் எல்லோருக்கும் தெரியும். தேர்தல் காலத்திலே பணம் கொடுப்பது என்பது தவறு, அதைத்தான் சொல்லுகிறோம். எனவே இந்த தேர்தல் ஆணையத்தை ஒரு தனி டிபார்ட்மெண்ட் ஆக்கி ஒரு ஆட்டானமஸ் பாடியாக மாற்றினால்தான் மாநில அதிகாரிகளை அங்கே பணி செய்கிற டெபுடேஷனில் அனுப்பாமல் இருந்தால்தான் நாளைய இந்தியாவாவது சட்டத்துக்கு பயப்படும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.